ஹாய்ங்க, இன்னைக்கு நம்ம பால் ஸ்வீட் பண்ணலாமா? மில்க் பால் பண்ணலாமா? வாங்க பார்க்கலாமா? இப்போ வந்து ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கலாம்.
ஸ்டவ்வே ஆன் பண்ணல.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது நல்லா சூடாகிக்கிட்டும். ஓ, இப்படி பார்க்கலையோ? சரி, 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 சரி. கேஸை வந்து நல்லா நான் ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆகிட்டு பாருங்க.
இது பேர் மில்க் பால். செம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எங்களுக்கு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ கொடுங்க. இப்போ வந்து பாருங்கள், பால் நல்லா சூடாயிட்டு, சூடானா நம்ம கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் போடணும். இப்போ வந்து நல்லா கிண்டி விடுங்க. இது நம்ம சைட்லலாம் ஒட்டும் இல்லை, அதை ஒட்டாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. லைட்டாக கிண்டி கிண்டி விடுங்க. அப்படின்னா நம்மளுக்கு அது ஒட்டாதுங்க. நான் வந்து இப்போ எங்கள் அப்பா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். என் தம்பி மகா வீடியோ எடுக்கிறா. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் கிச்சன்லேருந்து செஞ்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு இப்படி தம்பி மகா யாரெல்லாம் இருக்கா கமெண்ட் பண்ணுங்க. தம்பி பொண்ணு காலேஜ் படிக்குது, இன்னைக்கு லீவு, அதனால தான் என் கூட நிற்கிறா. லீவு எடுத்திருக்கா, அதனால தான் இன்னைக்கு நாங்கள் ஒன்றா இருந்து ஏதாவது செய்யலான்னு பார்த்தோமா. இது ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா சின்ன பிள்ளை செஞ்சு தருவாங்க. என் தம்பி பொண்ணு இதை கேட்டா அதுதான் இதை செய்கிறோம்.
நல்லா கொஞ்சம் வத்திட்டு பாருங்க. இப்போ போல் நம்ம வந்து இது ரொம்ப ஈஸிங்க, நீங்களும் செஞ்சு பாருங்களேன், அப்புறமா சொல்லுவீங்க இந்த அக்கா பண்ண டிஷ்ஷு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. கடையில் கண்ட கண்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு இப்படி நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, இப்போ ஓரளவுக்கு வத்திட்டா இப்போ வந்து நம்ம என்ன சேர்க்க போறோம்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம 1/2 லிட்டர் தானே போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக ஒரு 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 1.5 கரண்டி சேர்த்துக்கோங்க. சின்ன பாக்கெட்டு தான் இது, இதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க.
இடிக்கு சரி கிடையாது.
நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கிண்டுங்க கிண்டுங்க கிண்டிகிட்டே இருங்க, அப்போதான் டேஸ்ட் வரும்.
கொஞ்சம் சீனி போடு. சீனி சீனி போடு.
சீனி போட்டேன்.
அப்போ நல்லா
சீனி
இனிப்பா இருக்கும்.
இது பால் பவுட்ரு போடுதோம்ல.
சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
என் தம்பி மகன் சீனி போட சொன்னா கொஞ்சம் கூடுதலாக போட்டால் நல்லா இருக்கும் தேன்னா, அதனால கொஞ்சமாக போடுதேன், கூட கொஞ்சமே.
என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்?
லைவ்.
சொல்லுங்க.
எத்தனை பேர் இருக்காங்க? முதல்ல 18 பேர் இருந்தாங்க.
பேர்
இப்போ 5 பேர். முதல்ல 18.
இப்ப சின்ன தம்பி பொண்டாட்டி ஏன் சவுண்டு உள்ள போகுது?
இது என்னது?
இது வந்து மில்க்கு பால், மில்க் பால்.
மீன் பாலா?
ஏன் கட்டிக்கிட்டே இருக்கு?
நம்ம தான் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கிண்ட கிண்ட தான் அப்படி வருமா. கார்ன்ஃப்ளவர் இல்லை, அதனால கிண்ட கிண்ட தான் வரும்.
நான் லைவ் பார்த்துட்டு இருக்கேன். நான்
எனக்கு ஒன்று பாரு.
தம்பி பொண்டாடி பைத்தியம் சின்ன சிரிச்சுட்டு ஓடுதான். பால்ல நல்லா இருக்கும் டேஸ்டா. யாரும் வரலாம். சூப்பரா
போனே போனே தெரியல.
ஸ்வீட்டுமா தம்பி சின்ன பொண்ணு வந்துட்டு காட்டுறேன்னு செஞ்சுட்டு காட்டுறேன்னு.
ரவி
சுப்புனா அவன் சவுண்டு கேக்குது பாரு. ஸ்டூல் எடுத்துட்டு பாரு, நல்லா வரும்.
5 வருஷம் மறந்து வேற ஒண்ணும் கிடையாது. பெரியமாட்ட மறந்துட்டாங்க.
சின்ன தம்பி பொண்ணு ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்க, அதனால கொஞ்சம் சவுண்ட் விடுவாங்க.
கிளியராகவே இல்லை. இப்படி இட்டி இப்போ இது போடு.
பால் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இன்னொரு இது போட போறோம். அதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும்.
ஆப்ஷன் சொல்லு.
அப்புறம் இது கடிக்க முடியாம ஏன் பல்லு கட்டி போச்சு.
என்னப்பா
நீங்க பல்லு என்ன பால் காய்ச்சிங்க?
நேம் இருந்தாக்கா.
எங்க அம்மா அப்பாவும் விளையாண்டுட்டு இப்போ வந்து
ஆ
கரெக்டாக இருந்துச்சா?
ஆ
இந்த பல்லு கரெக்டாக இருந்துச்சா?
காது அதான் சொல்ல ஞாபகம்.
கிண்ட கிண்ட வந்து கொண்டிருக்கிறது.
அப்படிதான் பேசணும்.
அதான் நல்லா கிண்டுங்கம்மா, நல்லா கிண்டுங்க.
கிண்டுங்க கிண்டுங்க, நல்லா கிண்டணும். இப்போ வந்து மில்க் பவுடர் சின்ன தேவைதான் கட்டி வரணும்னா
உடச்சு தான் இருக்கு.
இல்லை கரண்டி
இந்த இந்த இருக்கு.
உள்ள போகணும்.
அப்படியே தட்டுங்க. உங்கள்கிட்ட வைங்க, நான் தட்டுறேன்.
இப்போ வந்து மில்க் போடணும்.
இல்லை, அதில் ஸ்பூன் அளவு தானேம்மா.
வேணாம், மேட்டால வந்து ஸ்வீட்டுக்கு தான். இது வந்து மில்க் பவுடர் நம்ம சேர்க்கோம்.
சரிங்க.
டேஸ்ட்டு
ஆமாம், 2 ஸ்பூன் தான் போட்டாங்க.
ஆ சரி. இது வந்து நம்ம எவ்வளோ சேர்க்கோமோ அவ்வளோ டேஸ்ட்டுங்க. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷன் தான். என் தம்பி சின்னது மாட்டே இருக்குன்னு கூட கொஞ்சம் போட்டிருக்காங்க. ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குமா மில்க் பவுடர் நல்லது தானே, அதனால தான் கூட கொஞ்சம் போட்டிருக்கோம்.
5 பேர் பார்க்காங்க.
வாங்க பாருங்க, லைக் போடுங்க. ஏங்க லைக்கே போட மாட்டேங்க? என் தம்பி போட்டி நக்கு அடிக்கிறா. எல்லாரும் பார்த்துட்டு லைக் போடுங்க. நீங்களாம் லைக் போடுவீங்கன்னு தான் நாங்கள் வந்து போட்டுட்டு இருக்கோம். நமக்கு தெரிஞ்சதே எல்லாத்துக்கும் தெரியும்னு கண்டி போட்டுட்டு இருக்கோம். நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்க குடும்பத்துக்கும் இந்த மாதிரி கொடுங்க.
முப்பத்தி ரெண்டு போ. இம்மான் வரத ஃபோன் பண்ணுங்க.
ஆ, ஃபோன் பண்ணலையே, சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
ஆ.
சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு.
ஃபோன் நம்பர்.
ம்.
ம்.
இல்லை, ஏன்டா இல்லை, சித்திட்ட அடித்தோம்.
யார் நம்பர்?
இமான்.
அது யாரு?
உள்ள இருக்க வருவார்ல.
ஓ, ஃபுல்லு கேட்க இருக்குல்ல.
ம். இங்கே நெட்டு வேறு காய போயிட்டுருக்கு, சீக்கிரம் பாருங்க எல்லாரும்.
ஏன் நெட்டு?
ம், அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
நெட்டு காலியாகுங்க.
நான் அவங்கள சொல்கிறேன்.
ஆமா, நெட்டுலாம் காலியாகுதுங்க.
நெட்டு
கொஞ்சம் லைக் போடுங்க. சட்டியில் இப்படி ஒட்டாத அளவுக்கு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க.
தெளிவு தானே.
ம், வெளிச்சம் காணாதுண்ணே. இன்னும் ஒரு லைட் இருந்தால் நல்லா. கிரி திறக்கலையோ?
திறந்து மட்டும் வெளிச்சம் வந்துருமா?
அதான் எங்கள் மைனி பணம் சொல்லி கண்ணாடிலாம் நொறுக்கிட்டு இருக்காங்க, ஜன்னல் கண்ணாடியில்.
தம்பி பாடி பயம். என்னடா மைனி ஜன்னலாம் உடைக்காங்களேன்னு பார்க்கா. உடையாது உடையாது.
கண்ணாடி திரைய சொல்லி கண்ணாடிலாம் உடச்சி விட்டுட்டு இருக்காங்க.
எல்லாம் நீங்க லைக் போடுவீங்கன்னு சொல்லிதாங்க.
இது எப்படி டேஸ்ட் பார்க்கலாம்.
இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஆற விடலாம் ஃபர்ஸ்ட்.
நான் சொன்னேன்.
நிறைய போட்டே இருக்கணும்.
நெருப்பு லேசாக இருக்குமா?
அது வராது, மேலே இந்த போடணும், இங்கே போடணும்.
இதெல்லாம் நீங்க கடையில வாங்கினீங்கன்னா ரொம்ப விலை சொல்லுவாங்க. இது வீட்லயே ஈஸியா பண்ணிக்கலாம்.
நீனே யூடியூப் தான் பார்த்த.
என் தம்பிமோ இப்படிதாங்க கமெண்ட் பண்ணுவா. எங்க வீட்டில் எங்க சின்ன வயசுலேயே எங்க வீட்டில் எல்லாரும் எங்க அம்மா பண்ணி கொடுப்பாங்க.
ஆமாம்.
பால் வீட்டில் இருந்துச்சுன்னா, ஆனால் இது வேற மாதிரி பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் யூடியூப்லாம் பார்த்து கடல காப்பி அடிச்சு கொஞ்சம் வேற மாதிரி பண்றோம். அவ்வளவுதான் வித்தியாசமே. எங்க வீட்டில் மாடு இருக்குமா, அப்போல்லாம் பால் இப்படிதான் பண்ணுவோம். பால் மிச்சம் இருந்தா
தெளிவில்லைண்ணே, தெளிவில்லை.
மாடையா? ம்.
வெளிச்சம். இப்போ
எப்போ உள்ள
இப்போ சூட தட்டலாங்களா? சூட தட்டலாமா?
ஆ,
இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாமா?
இன்னும் கொஞ்சம் திக்கா ஒண்ணுமே.
அப்படி
ஆமா,
நெய் இருக்கா?
நெய் ஊற்றக்கூடாது.
இருக்கா? விடலாம். அதான் கையில பிடிக்க வரும்ல.
நெய் இல்லையே.
நெய் இல்லைன்னு ஃபர்ஸ்டே சொன்னேன்.
என்னது?
நெய் ஒரு சுட்டு இல்லையா?
நெய் கொஞ்சம் உனக்கு. அது
அப்போ எடு சட்டி மனித காட்ட வைக்கலாம். மனிதா நான் டப்பா வந்து வாங்கிட்டு வரணும்.
இருக்கு.
கட்டு இல்லையா? இல்லை.
அடியில பிடிக்கும். பிடிக்காத அளவுக்கு பாரு. போதும், இறக்கு.
18 பேர் பார்க்காங்க.
ம்.
ம்.
எங்கள் ஃபேமிலிக்காரங்க எல்லாத்தையும் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாரும் வாரோம்.
Big family.
Big family.
பெரிய ஃபேமிலி தான் இருக்கும்.
பெரிய ஃபேமிலிமா.
வேற ஒன்றும் இல்லைங்க.
நானே அசிங்கமா இருக்கேன்.
அது
எங்க சொல்லிட்டேன் எங்க அம்மா சொல்லுவாங்க.
இப்போ வந்து
நாங்க தான் வீடியோ போட்டுட்டு இருக்கோம்.
இது தம்பி பொண்டாட்டி. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கோம்.
இது எங்க பெரிய மீனி காமெடி பீஸு.
என்ன
எங்களுக்கு மட்டும்.
இப்படிதான் எங்களை காமெடி பண்ணிட்டு, எங்களை காமெடி, அவ காமெடி பீஸு, அவ காமெடி பீஸ், ஆனா எங்களை காமெடி பீஸ்ன்றுவா. இப்படிதான் எங்க வீட்டுல எங்களை எல்லாம் ஏமாத்தி இப்படிதான் பண்ணுவா, வேலை வாங்கிடுவா. உங்க வீட்டுல உங்க தம்பி பையன்லாம் எப்படி பண்ணுவாங்க பாருங்க.
சுற்றுச்சி.
ஜீனிக்கணும்.
அப்படியா? இப்ப மில்க் பவுடர் மேல போடுவோம்ல, கரெக்டா வந்துடும். ரொம்ப சுகர் சேர்க்கக்கூடாது.
சுகர் வந்துடும்.
இப்போ இதில் அப்படியே உருட்டி பால் பவுடர் போட போகிறோம் ஆற வச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் பால் மிச்சம் இருந்தாலும் எங்கள் அம்மா இதுதான் செஞ்சு தருவாங்க.
ஆமாங்க. இது உலக மகா பிராடு. பூரா பொய்யுங்க.
அதாவது
ஒரே பொய்யா பேசுறாங்க.
அப்படிலாம் உண்மையிலேயே பொய்யா இருந்தா எப்படிங்க எங்கள் வீட்டுக்கு வருவா இவா சொல்லுங்க? எல்லாம் உண்மை. எங்க வீட்டுல மாடு இருந்துச்சு யாரு, அதாவது நாங்க சின்ன பிள்ளை, ரெண்டு பிள்ளை பிறந்திருக்காதுங்க.
இந்த அம்மா சொல்றது பூரா பொய், பார்த்துக்கோங்க.
நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போல.
அவனுக்கு எத்தனை வயசாகுதுன்னு கேட்க போறாங்க.
ம்.
ஒரே இந்த பொண்ணு நல்ல ஒரு சீட் எடுத்து ஒரே பொய்யா பேசுது.
என்ன என்னை ஃபுல்லா காட்டிட்டு இருக்காங்க.
ஒரே பொய்யா பேசுது.
ஏம்மா, நீ என்னடே மாட்டேங்க
என்னைய வச்சு காமெடி கிமெடி பண்ணலையா?
பண்ணிட்டு தான் இருக்கோம்.
கரண்டிக்கு வலிக்க போகுது, மெதுவா எடுங்க.
எல்லாம் சைக்கிள் போட்டு
அங்க ஒருத்தர் திருடி தின்னுட்டு இருக்கா.
அது நிறைய ஒட்டிக்கணும்.
ஒட்டிக்கோ, சாப்பிடுங்க, சாப்பிடு சாப்பிடு. என் தம்பி மகன் சட்டியில ஒட்டிட்டு இருக்குதே ஒட்டிட்டு இருக்குதேன்னு சொல்லிட்டு இருக்கா. சாப்பிடுன்னு சொல்லியாச்சு, சாப்பிடுமா.
ஆரவை ஆரவை தட்டி கிராஸ் ஆகிருப்பேன்.
இப்போ வந்து நல்லா நம்ம அப்படி பிசைஞ்சுக்கணுங்க.
டெஸ்ட்
ஏங்க அதை அமுக்கணுமே, அது உடஞ்சிருங்க.
ஆமா, இப்படியே அமுக்குனா
தட்டு சொல்கிறேன்.
அட்டுலாம் உடையாதுமா.
அது இங்கே நான் தட்டு. எனக்கு பிடிச்ச கலர் தட்டு வேற. எங்கள் மைனி அமுக்குதான்னு உடச்சிருவாங்க.
அப்ப கண்டிப்பா நான் உடைச்சிருவேங்க.
கொஞ்சம் மெதுவாக சொல்கிறேன்.
ஏன்னா இவளுக்கு பிடிச்ச கலராம்.
ஏன்னா எங்க எங்கள் ஜோடி தட்டை தூக்கி வச்சு அவங்க அமுக்கு அமுக்கு அமுக்கிக்கிட்டு இருக்காங்க.
வீட்டுல எது இருக்கோ அதை எடுத்து பண்ண வேண்டியதுதானங்க. இது என்ன?
பக்கத்துலயே லைவ் ஓடிட்டு இருக்கு.
அவ அவ தட்டு இவ தட்டு.
பக்கத்தில் பாருங்க, நாங்களும் எங்கள் லைவ் பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் பாருங்க.
ம்.
கடைசியில ஒரு 4 பேர் தான், 40 பேர் பாக்குறாங்க. என்ன கதை?
லைக் பண்ணுங்க. எங்க குடும்பம் பார்த்து லைக் போடுங்க.
நானா கடைசி
கொஞ்சம் இப்போ நெய் விட்டு நம்ம வந்து உருட்டை போட்டுக்கலாம்.
முட்டை போட்டுக்கலாம்.
உருட்டலுமா உருட்டலுமா உருண்டை.
நெய்யை போல காட்டிடாத. நெய்யை தொட்டுட்டு நல்லா அப்படி பசஞ்சு கொடுத்துக்கோங்க.
சூடா இருக்கா?
ஆறிடுச்சு.
ஃபேன் போட்டானா?
ஃபேன் போட்டிருக்காளாம் என் தம்பி மகன், அதனால ஆறிடுச்சு.
இந்தா பாருங்க, இங்க ஃபேன் பாருங்க.
ஃபேனை பார்த்தீங்களா?
ஒரு ஆள் இருக்கு, அதிகமாக மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கா.
நான் மட்டும்
நாங்களும் போறோங்க,
நீங்க இப்படி எல்லாரும் போனீங்கன்னா நாங்களும் போயிடுவோம்.
போயிட்டு வரோம். நெய் போட மாட்டாங்க, நெய் வாடடிக்கும். அவங்க நெய்யே சேர்க்கறது
நல்லா இருக்கும். பாலும் நெய்யும் சேர்க்கணும்.
நீ கொஞ்சம் தவிடு திங்க முடியாது.
இல்லை என்ன இல்லை, ஏ உருட்டி போட்டதுக்கு நமக்கு அப்பதான் வரும்ல.
வாடை நல்லா இருக்காது.
தொட்டு பாரு.
அது காயணும், நாங்கள் அதிலே காயணும் நாங்கள்.
காயணுமா?
ஆமாம், அதிலே காய வச்சு எடுத்தாங்க அதில்.
இந்த உருண்டுதுல இந்த
கீழே வச்சு ஒரு கரண்டி வச்சு இப்படி மசிச்சு கொடுப்பாங்க.
ம்
இந்த இடத்துல கரண்டி வச்சு. சரி, இப்போ ஊற்றி வனிதா இது பத்தியா ஜோடி போட்டோம்.
இனிப்பு தான்.
சோடி சோடி போட்டு பாருங்க, சோடி.
இவங்க ஜோடி போடுதாங்களாங்க, அதனால ஜோடி போட்டு எடுத்துடலாமா?
இன்னொருத்தங்க யாரோ பார்க்காங்க.
இதே காணும்.
பாருங்க, ஊத்திடலாமா?
மங்கலா இருக்குங்க.
கேமரா சைடா? வாங்க வாங்க வாங்க.
நீ தண்ணி பண்ணாவா? அம்மா தான்.
அப்படின்னு வந்தோடனே எல்லாம் லைவ் கேன்சல்.
இதான் எங்க அம்மா.
இந்த இதுலேயே கொஞ்சம் நேரம் நல்லா தொடச்சுறேன்.
உலகத்துக்கு தொடச்சு கொண்டாங்க.
உங்க ஜோடி தட்டு கட்டுங்க.
இது என் தம்பி பொண்டாட்டி ஜோடி தட்டாங்க.
வயலட் எல்லோ.
ஏய் தண்ணியா இருக்கு, தொடச்சுக்கோ. நல்லா தொடச்சு.
மத்தியானம் கீழே போட்டுறக்கூடாது, அவங்க என்ன போட்டுருவாங்க.
நான் உருண்டை. ஆனால் ரொம்ப மங்களா தெரியுது.
வெளியே லைட் போ, வெளியே போயிருப்பா. இப்போ ஊட்டி தானே வைக்கணும், வெளியே போய்
செடி கொண்டு வாங்க, நான் வரைஞ்ச டிராயிங்.
எங்க போறீங்க? அச்சா நீங்க புள்ள இருக்க போதீங்க.
இது அப்பா போது பிள்ளை இருக்க.
ஆமா. சை
ஏம்மா அப்பா பிள்ளை இருக்க போது, அப்பா பிள்ளை இருக்க போது.
சை சேட்டை பண்ணிடும்.
இந்த எப்பா
ஆத்தாடி உடம்பு சேட்டை பண்ணிடும். இந்த மாடு கூட நமக்கு வேண்டாம், உடம்பு சேட்டை பண்ணி வேண்டாம்.
யாரையும் கொண்டு சிக்கால கொண்டு வருவாங்க.
அவ ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
வேற வேலை பார்த்துட்டு இருக்காதீங்கன்னு சொல்லியாச்சு.
வேண்டாமாம்மா.
உங்க ஓட்டிக்கிட்டு செலவழித்து சொல்லியிருக்கேன்.
லட்சுமணி லட்சுமணி வச்சுருங்கண்ணா.
நானே கிடந்து லோன் போட்டுட்டு கிடக்கு. நீங்களும் பட்டுடாதீங்க சொல்லியாச்சு.
ஏன் தாத்தா
வெங்கடேஸ்வரன்
என்னம்மா
அதான் யார்கிட்ட சொல்லியிருக்காங்க.
என்ன கிடைக்கு இல்லை குட்டிட்ட சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க.
இப்படி
எப்ப அவரே சொல்லிட்டாங்களா எஸ்கிமா
இழுத்துட்ட நீ, அதான் வலிக்கு. இப்படி
எப்படி பிடிங்க?
யாரையும் வர சொல்லிருக்காங்க. புல்லு கொண்டு வரும்.
இவன் பிள்ளை இருக்க போறேன்னு சொல்லி நாளைக்கு ஓடியாந்துருவாங்க.
ஆமா.
இப்பதான் போன் பண்ணிட்டு வச்சிருக்கான்.
இந்த வெங்கடேஷ் பண்ணாடி, வெங்கடேஷ் பண்ணாடி, இந்தா இந்த வெங்கடேஷ் பேசாம.
இப்படிதான் சொல்லு. ஆ கேளு.
எடுக்க முடியாது.
என்ன கட்டியா?
சரி அம்மா உள்ள போட்டு, அம்மா உள்ள போட்டு
பிரவீன் என்னாச்சு?
என்னாச்சு?
காதை மாட்டி இழுத்து விட்டுட்டான்.
ஏன் எழுப்பது போயிட்டா?
எடுக்க மாட்டாங்க.
சொப்பு இந்தா.
மூங்கிட்டு இருப்பானா இருக்கும்.
வேற வேற கோச கடையில் அந்த கோசையை எடுத்துட்டு வந்து நான் எடுத்துட்டு வருவான்.
மருந்து போட்டாச்சுல்ல? மருந்து ரெண்டியா
அவன் ஏதாவது போன் பண்ணி சொன்னானாப்பா சங்கரு.
இப்பதான் பண்ணான்.
இந்த படு படு பண்ண படு போயிட்டு இதுக்கு வேணா மருந்து உள்ள போகாத. அப்புறம் எப்படி வலி கேட்கும்?
இப்பதான் மருந்து ஊத்தி இருக்கு.
நான் படுத்தாலும் கேட்கும். படுப்போம்.
பாரு.
பிரசாதத்துக்கு படு.
என்ன திரும்பி காது வலி காலை காலை படுத்துட்டு
எப்படி சொல்றா பாரு. படுக்கோ எப்படி நான் பாரு.
காலை கலப்பு
ஏய் எப்படியா படுனாலும் படுக்கலாம்.
எப்படியா
எப்படியா படுக்கலாம் வலிக்காது.
இதுதான் இழுவனி சொப்பனா எட்டுங்கள்.
சரி பாடு, சரி பாடு.
நேர படு, இல்ல தலைகீழ படு, சைடா
இப்படி ஒரு சார்ஜ் போடு,
இந்த பண்டை
படு.
ஒரு சைடா சைடா போடு.
கட்டு பிள்ளை அழுது.
அப்பா படுத்திருந்தில்ல?
தான் இழுவனி பப்பாத்தி சொப்பனா.
ஆ
பண்ண கேட்டு அழுது.
பண்டமானம் பண்டமானம் செஞ்சு தருவானே.
செய்கிற ஆளு.
அவருங்க போங்க. அவங்க
லட்சுமதிக்கு ஃபோன் அடி.
அணி குக்கர்ல பாலை ஊத்தி
எஸ்கிமா இதை முடிச்சு விட எஸ்கிமா.
ம்.
எஸ்கிமா எஸ்கிமா அவர் குக்கர்ல பாருங்க. வாங்க வாங்க வாங்க. நீனே கட்டிடுற சொப்ப நான் கட்டு. ஏன்
இது என்ன ஒரு உருண்டை ஆக்கிட்ட?
ஆமா, இப்படிதான்.
ஈஸியா.
மாமா எங்க? எங்க போய் பிள்ளைக்கு வரீங்க?
வெளியே இருக்கு.
யாரு? வெங்கடா இந்த மேல இருக்கான்.
இல்ல, மாமா அங்கே இருக்கு.
இந்த வர சொல்றேன்.
அவன் தூங்கிட்டான் போல. வனிதாட்ட அரிப்பு என்ன? சரி பிரவீனா, பிரவீனா, வனிதாட்ட அரிப்புகள். அரிப்பு அரிப்பு. வனிதா, சிலுவர் அரிப்பு வச்சிருக்கியா?
ம்
சிலுவர் அரிப்பு இல்லையா?
இருக்குமா? அந்த அரிப்பா? எந்த அரிப்பு?
அரிப்பு
சின்ன அரிப்பா?
பால்கோவா இருக்கா?
ரெண்டு நாள் வச்சிருந்தா
நான் பால் போட்டு தின்னுட்டு இருக்கேன்.
இருக்கு தெரியும்.
சொல்லிட்டு சொல்லணும்ல.
அவன் நானும் பேசிட்டு இருக்க முடியா அப்பவும் வந்தது.
நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு. லைட்டாக ஒட்டுது.
இல்ல போட்டு அடிச்சு போடாத.
அடிச்சிடாத.
பாசம் எப்படின்னு சொல்கிறோம்ல.
5 கிலோ இருக்கும்.
வெங்கட் படிச்சாச்சா?
இதான் பெரிய தம்பி பொண்டாட்டி பாருங்க. நான் சின்ன தம்பி, இது பெரிய தம்பி பொண்டாட்டி. இதான் அவங்க டேடி. இதான் இவங்களோட டேடி. இங்க ஒருத்தி நைஸாக வந்த உடனே ஒருத்தி எடுத்து திங்கலான்னு வந்திருக்கா.
வெங்கடேஸ்வரன் பேசிட்டு இருக்கான்.
நாங்கள் எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம், எங்களுக்கு கிடையாதான். வந்த உடனே திங்கிறதுக்கு ஒருத்தி ரெடியாக இருக்கா.
ஹலோ, இல்லை என்ன வெங்கடேஷா?
தாத்தா பேசுது. என்னது?
ஸ்வீட்டுமா?
வெங்கடேஷ்
விழுந்துடாத வண்டியிலேருந்து.
தாத்தா பேசுதுல.
தாத்தா தாத்தா. ம், இங்க வா. எங்க இருக்க?
ஒதுக்கணும்.
பஞ்சு பஞ்சுன்னு சுற்றி போட்டு தின்னு பாரு.
ஆ உண்மை பஞ்சு பஞ்சு இருக்கு.
இங்க வா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன இந்த பெருமை வருவா.
எனக்கு பயமா இருக்கு.
இங்கே படு, இதில் படு படு.
போ பெட்ரூம் போ.
இந்தா.
போது நாங்கள் பால் பவுடரை மேலே போட போகிறோம்.
எஸ்னா பால் வேணுமா பிள்ளைக்கு?
பாலுக்கு அடுப்பில் வச்சிட்டல மணி, பால் அடுப்பில் வச்சிட்டல.
ஆ சரி.
ம், ரைட்.
என்ன வேகமா இருக்கு?
இதை சாப்பிடு பாரு. எடு எடு எடு, ஒன்று எடுமா, எடு.
எடுத்துன்னு.
எடுத்து சாப்பிடு. எப்படி இருக்குன்னு சொல்லு. சூப்பர் சொல்லு. சொல்லு, அம்மா பத்தி சொல்லு. சூப்பர் சொல்லு.
எப்படி இருக்கு?
சூப்பர் சொல்லு. சூப்பர் சொன்ன. இவ்வளோ வச்சோம், இவ்வளோ சொல்லு.
ஓ, கூச்சம்.
சூப்பர் சொன்னத எப்ப எங்க எடுத்து பாரு. இது பால்ல பண்ணது, தின்னு பாரு.
பால் எதுவுமே இல்லை.
ஒண்ணுமே கிடையாது, வெறும் பால் பால் போட்டுருந்தான்.
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
மாமியா குழந்தை சொல்றதுக்கு பிள்ளைக்கு மனசு வரல போல. ட்ரைங் ட்ரைங். நம்மளும் கூட சேர்ந்து தின்னுட்டு சாவோம்.
மாறுது.
நல்லா இருக்கும், உயிர் வாழ்ந்தா நல்லா சூப்பராக இருக்கும் உண்மையிலே.
நல்லா இருக்கு.
ஏய், சூப்பரா இருக்கு உண்மை. சத்தியமா நல்லா இருக்கலாப்பா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த ஏதோ பால்கோவா டேஸ்ட் வருது.
ஆ,
என்னது?
ஆனா இவ்வளவு காலைல இவ்வளவு கிடைக்குன்னு பெரிய விஷயம் தானே.
நல்லா இருக்கு.
செம்ம சூப்பரா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க.
அருமையா இருக்கு உண்மையிலே, நல்லா இருக்கு. சும்மா சொன்னேன் விளையாட்டுக்கு.
தம்பி பொண்டாட்டி காமெடி பண்ணுதா, வேற ஒண்ணும் இல்லை. நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க.
தம்பி முன்னாடி கிளம்பலாம்.
பாய். அடுத்த வீட்டுல பார்க்கலாம்.
பாய்.
எல்லாரும் கேட்டு சப்பரா பாரு. அப்படியே அப்பா வெட்ட சொல்லுங்க.
இந்த ஈவினிங் பாப்பாவுக்கு பாய் போட்டுருங்க.
பாய் பாய் எல்லாத்துக்கும். அடுத்த வீடியோ. அதான் இறங்குறதுக்கு பயம்.